குழந்தைங்களுக்கு அடிக்கடி ஏன் சளி இருமல் வருது, ஜுரம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குழந்தைங்களுக்குன்னு நான் சொல்கிறது இந்த ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு ஒரு ரெண்டரை வயசில் ஆரம்பிக்குது. இப்போலாம் நடக்க ஆரம்பிச்சோன்னே ஸ்கூலில் போட்டுருவோம் இல்லையா? ஸோ ரெண்டரை வயசுலேருந்து ஒரு பத்து வயசு வரைக்கும் வச்சுக்கலாம். பத்து வயசுக்கு மேலே ஜென்ரலாகவே இன்ஃபெக்ஷனுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாயிரும். அது ஏன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம குழந்தைங்களோட எதிர்ச்சத்து அப்படின்றது ஒரு சிஸ்டம், அது வந்து ஒரு ப்ராசஸ். நம்ம எப்படி குழந்தை பிறந்து நடக்க ஆரம்பித்து ஓட ஆரம்பித்து இந்த மாதிரி ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு வயசு ஆகுதோ அந்த மாதிரி இந்த இன்ஃபெக்ஷனுக்கான எதிர்ச்சத்துக்கான ஒரு மண்டலம் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அது வந்து டெவலப் ஆகிறதுக்கும் கொஞ்சம் டைம் ஆகும். பிறந்த குழந்தைகள் ஃபஸ்ட்டு ஆறு மாதம் தாய்ப்பால் மட்டுமே குடிச்சு வெளியில் எங்கேயும் கூட்டு போகக்கூடாது, நிறைய கொடுத்து கூட்டு போ, இந்த மாதிரி விஷயங்கள் சொல்கிறதுக்கான காரணம் எதிர்ச்சத்து ரொம்ப இம்மெச்சூராக இருக்கும், அந்த இம்யூன் சிஸ்டமே ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் எந்த இன்ஃபெக்ஷன் வந்தாலுமே ஈஸியாக குழந்தைங்களுக்கு வந்துருன்றதுக்காக அனுப்ப மாட்டோம். அதே மாதிரி தான் இந்த இம்யூன் சிஸ்டம் மெச்சூராக மெச்சூராக நம்ம எதிர்ச்சத்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக இன்ஃபெக்ஷன்லாம் எதிர்கொள்ளலாம்.